மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு தினங்கள் முன்னால் ராஜஸ்தானிலுடைய தன்னுடைய பிரச்சாரத்திலே சொன்ன கருத்துக்களை, அதாவது குறிப்பாக காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை சுட்டிக்காட்டி பேசியதை காங்கிரஸ் ஒரு தவறான பிரச்சாரத்தை நாடு முழுவதும் எடுத்து செல்கின்றது. அதை பொதுமக்களுக்கு விளக்கின்ற வகையிலே தமிழகத்தில் தேர்தல் முடிந்திருந்தால் கூட தமிழக மக்கள்கிட்ட மோடி என்ன என்ன நோக்கம், திரு பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன நோக்கத்துக்காக என்ன பேசினார் என்பதை சொல்ல வேண்டும் என்று பத்திரிகையாளர் வாயிலாக தமிழக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் எண்ணத்தோடு பாஜகவுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு பாராளுமன்றத்தின் வாயிலாக ஒரு மேலிட பொறுப்பாளர் அனுப்பி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த வகையில் மயிலாடுதுறை தொகுதிக்கு நான் ஒரு மாநில பார்வையாளராக வந்து உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் ராஜஸ்தானில் பேசியது ரெண்டாயிரத்தி ஆறு திரு மன்மோகன் சிங் அவர்கள் பேசியதையும் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையிலே மூணு ஆறு பக்கங்களை மேற்கோள் காட்டி பேசினார். என்ன பேசணும்னு சொன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு, நரேந்திர மோடியை பொறுத்தளவு இந்த நாட்டில் உள்ள எல்லா வளங்களும் உரிமைகளும் சமம் என்பது அந்த அடிப்படையில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நாட்டில் உள்ள கட்டமைப்புகளை மேம்படுத்தி, தொழில் வளங்களை மேம்படுத்தி அனைவருக்குமான வளர்ச்சியை உள்ளடக்கி கொண்டு வந்திருக்கிறார். நான் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையும் ரெண்டாயிரத்தி ஆறு மன்மோகன் சிங்கனுடைய அந்த முதலாவது இந்தியாவுடைய வளங்கள் சொத்துக்கள் எல்லாம் முதலாவது இஸ்லாம் என்று சொன்னதை காட்டி அவர் அந்த விளக்கத்தை பேசி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கார் மக்களுக்கு. குறிப்பாக அது ஊடுருவக்காரர்களுக்கு தான். இது வந்து காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா உள்ள நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு நரேந்திர மோடி எதிரான ஒரு பேசாத ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்புது. என்ன சொல்றார் நாட்டு மக்கள்கிட்ட, நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இல்லா இருப்பவரிடமிருந்து இல்லா இல்லாததை மற்றவர் கொடுப்போம்னு சொல்லுது. அதாவது வந்து சொத்து பகிர்வு, நீங்க வந்து சமூக பொருளாதார கணக்கெடுத்து நடத்தி இருப்பவரிடமிருந்து இல்லாத கொடுப்பது, இது வந்து நக்சல் சிந்தனை, இது கம்யூனிஸ்ட் சிந்தனை. இந்த சிந்தனை வந்து காங்கிரஸ் வந்துச்சுன்னு சொன்னா நாட்டில் நீ பல்வேறு பல்வேறு நாடுகள் இந்த நக்சல் சிந்தனையை கொண்ட நாடுகள்லாம் காணாமல் போயிட்டது. அது போல இருக்கக்கூடாது. அதனால காங்கிரஸ் சிந்தனை என்பது பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு ஒரு பங்களாதேஷ் வந்து ஊடுருவல் எண்ணிக்கை பார்க்கலாம், கிட்டத்தட்ட முந்நூறு மடங்கு அதிகமாக இருக்கு இந்த ஐந்து ஆண்டுகள்ல. ஸோ இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து இந்திய திருநாட்டில் உள்ள கிடைக்கிற அத்தனை உரிமைகளும் இன்னைக்கு கிடைக்குது. அதை அடிமை அதை அதை நோக்கமாக வச்சு இங்கே உள்ள நீங்க இங்க உள்ள மக்கள் எல்லாம் தெளிவாக இல்லைன்னு சொன்னா நீங்க சேர்த்து வச்சிருக்கின்ற ஒரு தங்கம் முதல் ஒன்றும் இன்னைக்கு வந்து மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது அப்படின்னு அந்த அடிப்படையில சொன்னார். இது எந்த அடிப்படையில வந்து தவறா என்பதை எடுத்துக்கொள்ளணும். ஆக ஊடுருவற்காரர்கள் முக்கியமா, அந்த நாட்டில் உள்ள நூத்தி நாற்பது கோடி கோடி முக்கியமா என்பதை மக்கள் தெரிந்து கொள்ளணும். காங்கிரஸ் இதுக்கு பதில் சொல்லணும் தான் சொல்லியிருந்தார். குறிப்பாக மத ரீதியான இடஒதுக்கீடு என்பது டாக்டர் அம்பேத்கர், நம்ம சட்டமேதை அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சாசனத்துல மத ரீதியான இடஒதுக்கீடு கூடாது என்பது சொல்லியிருக்கின்றோம். ஆனா காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதனுடைய தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா அதை திரும்ப திரும்ப சொல்லுது. நீங்க உதாரணமா அதை தான் சொன்னார், ரெண்டாயிரத்தி ஆறுல மன்மோகன் சிங் பேசுறது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பிறகு ரங்கராஜ் குழு, ரங்கநாதன் குழு அமைச்ச கமிட்டிலையும் பாத்தீங்கன்னா இங்க உள்ள இஸ்லாமியர்களுக்கு பதினைந்து சதவீதம், அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசியில் உள்ளவர்களுக்கு உள்ள இடஒதுக்கீடை எடுத்து அவர்களுக்கு பதினஞ்சு சதவீதம் கொடுக்கணும்னு பரிந்துரை செய்தது. இந்த மத ரீதியான இடஒதுக்கீடு வரணும்னு தான் அதை நம்ம சொல்றோம். அதன் பிறகு அந்த சச்சார் கமிட்டி அது நிறுத்தி வைக்கப்பட்டது, நீதிமன்றம் சொன்னதால் நிறுத்தி வைக்கப்பட்டது. ராணுவத்திலையும் பாத்தீங்கன்னா மதத்தை காங்கிரஸ் கொடுத்தது. காங்கிரஸோட எதிர்கால திட்டம் என்பது தாஜா அரசியலுக்காக, வாக்கு வங்கி பசிக்காக இன்றைக்கு வந்து நாட்டுல வந்து மிகப்பெரிய ஒரு மத ரீதியாக, குறிப்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்ற ஒரு கணக்கு எடுத்து இந்துக்கள்கிட்ட குழப்பத்தை ஏற்படுத்தி இஸ்லாமியர்கிட்ட குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்குது. நான் பாரத பிரதமர் என்ன கேட்கின்றார், ஜாதிவாரி கணக்கெடுப்பது ரெண்டாயிரத்தி ப ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வரலாம் ஆட்சியில இருந்தது மன்மோகன் சிங் அரசாங்கம். அதே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துனுச்சு, ஏறக்குறைய ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துனுச்சு. அதையே நடைமுறைப்படுத்தல. இதுதான் எங்களுடைய பாரத பிரதமர் பாரதிய ஜனதா கட்சியோட கேள்வி. அதுதான். நீங்க சித்தராமையா கூட பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினா பதினேழுல சர்வே எடுத்தா ஆஹ் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பாத்தீங்கன்னா அது வெளியீட்டுல எடுத்து வச்சிருக்காரு. இன்னைக்கு அதை வெளியிட்டு தான் ராகுல் காந்தி பேசிட்டு போகணும். ராகுல் காந்தி பாத்தீங்கன்னா மக்களை ஏமாற்றும் வேலையில அவர் ஈடுபட்டிருக்கார் என்பதுதான் அவருடைய குற்றச்சாட்டை தவிர, ஜாதிவாரி கணக்கு எடுத்து உண்மையா அக்கறை வந்து நடத்தணும்னு சொல்லியிருந்தாருன்னா அவர் வந்து இன்னைக்கு சித்தராமையா தான் ஆட்சி வந்துட்டார், அதை வெளியிடலாம். ஆனா சித்தராமையா என்ன சொல்றார், அதை வந்து காணாம போயிட்டுங்கிறார் அந்த ஜாதிவாரி கணக்கெடுத்த ஃபைல். காரணம் அது இல்ல, ஜாதிவாரி கணக்கெடுத்து அங்க உள்ள ஜி டி கே சிவகுமாரே கடுமையாக கண்டன கண்டனம் தெரிவிக்கிறார். அங்க மக்கள் அதை ஏத்துக்கல. அது போன்ற ஒரு அவதூறான நடைமுறையை தான் ஆளுகின்ற ஒரு மாநிலங்களில் செய்ய முடியாத காங்கிரஸ், தான் ஆண்டு ஐந்து ஆண்டுகளில் ஜாதிவாரி கணக்கு ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி நடைமுறைப்படுத்தாத காங்கிரஸ் இந்த நாட்டு மக்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. அப்படி ஒரு விதமான குற்றச்சாட்டை இன்னைக்கு இன்னைக்கு காங்கிரஸ் திசை திருப்பிக்கிறது. நீ பாருங்க, நீங்க ஆஹ் பட்ரோடா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அயலூர் காங்கிரஸுடைய அயலுறவு தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அது தெரியும். பரம்பரை சொத்து வரி இது வந்து வெளிநாட்டில் உள்ள அமெரிக்காவில் உள்ளதை இங்க நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றாரு. ஆக யார் அவர் யார்? சோனியா காந்தியினுடைய கூட, சோனியா காந்திக்கு நெருக்கமானவர், ராகுல் காந்தியுடைய நண்பர், ராஜீவ் காந்தியுடைய நண்பர். சோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாட்டுக்கு பேராபத்து. இன்னைக்கு உலக அரங்கில் பாரதிய இன்னைக்கு பாரதிய ஜனதா தலைமையிலான அரசாங்கம் இன்னைக்கு உலக அளவில் மிகப்பெரிய ஒரு நாடாக உயர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு வந்து மோடி கேரண்டி என்று சொன்னால் மோடி கேரண்டி இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலக அளவிலும் கூட இன்னைக்கு வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு உக்ரைன் வாரில் எந்த நாடும் சொன்ன கேட்கல, ரஷ்யாவோ உக்ரைனோ. ஆனா பாஜக மோடியை சொன்ன பிறகு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு மக்களை மீட்டெடுக்க முடிஞ்சிச்சு. இன்னைக்கு கத்தார் நாட்டுல, இஸ்லாமிய நாட்டுல எடுத்து பாத்தீங்கன்னா எட்டு பேர் இன்னைக்கு தூக்கு தண்டனை கொடுத்த எட்டு பேரை கொண்டு வந்திருக்கோம். இது போல பல்வேறு விஷயங்கள்ல இன்னைக்கு உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு தலைமையேற்றக்கூடிய நாடாக இருக்கின்ற நாடை அஹ் கொச்சைப்படுத்தி கொண்டு இந்த நாட்டுல சில அந்நிய சக்திகளுடைய உதவியோட இது இதை வந்து சீரழிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் முயல்கின்றது. என்று இது அனைவருக்குமான நாடு, அனைவருக்குமான வளர்ச்சி நரேந்திர மோடி அரசாங்கம் செயல்படுத்தி விடுகிறது என்பது எங்களுடைய விஷயங்கள். குறிப்பாக இன்னைக்கு வந்து இஸ்லாமிற்கு எதிராக பாஜக சித்தரிக்கிறாங்க. இன்னைக்கு முத்தலாக்கு தடை சட்டம் வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைப்படுத்த நரேந்திர மோடி, இஸ்லாமிய பெண்களுக்கு சம உரிமைப்படுத்த நரேந்திர மோடி. இன்னைக்கு பொது சிவில் சட்டத்தில இருந்து பாத்தீங்கன்னா கொண்டு வர நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தவறான பிரச்சாரத்தை எடுத்துட்டு போகுது. நோக்கம் என்னதுல இன்னைக்கு இந்து இந்து வாரிசு உரிமை சட்டம் இருக்குது. இந்துக்களுக்கு கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழுல என் டி ராமராவ் ஒரு சட்டம் கொண்டு வந்தார். அதாவது அங்க ஆண்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கும் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு பிறந்தவர்களுக்கு உரிமை உண்டுன்னு சொல்லியிருக்கிறார். அதை எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் இங்க நடைமுறைப்படுத்தினார், நடைமுறை எண்பத்தி ஒன்பதுல கொண்டு வந்தா தொண்ணூறு நடைமுறைப்படுத்தினார். ஆனா இஸ்லாமிய பெண்களுக்கு உண்டான கிடையாது. ஆனா அதே நரேந்திர மோடி எப்படி முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்து ஜீவனாம்சம் பெறுவதற்கு வழி செய்தாரோ, உரிமை பெற்று தந்தாரோ, அதே போலதான் அந்த பொது சட்டத்தில கொண்டு வர போறோம். ஆக இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து வலு சேர்க்கிறவர் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வலு சேர்க்கிறதா நரேந்திர மோடி செய்றாரு தவிர எல்லாருக்கும் நாட்டுல சம உரிமை இருக்குன்னு செய்றாரு தவிர காங்கிரஸுடைய விஷம பிரச்சாரத்தை வந்து மக்கள் நம்பக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து சொல்றோம். நீங்க உதாரணத்துக்கு ஜீவ சாபானு வழக்குல எடுக்கலாம். ராஜீவ்காந்தி எவ்வளவு பெரிய படுபாதகம் செய்தார் வந்து வந்து சாபானு வழக்குல ஒரு இஸ்லாம் பெண்ணுக்கு ஜீவனாம்சம் கிடைக்க சொல்லி உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு கூட அதை மறுத்து சட்டம் கொண்டு வந்து அந்த பெண்களுக்கு உரிமை கிடைக்காம செய்தது காங்கிரஸ். ஆக இதையெல்லாம் நீ பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தலைவராக நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் எல்லாரும் சமம் என்ற நோக்கத்தோடு செல்லக்கூடிய ஒரு பாரத பிரதமருடைய கருத்தை நாட்டு மக்கள்கிட்ட ஒரு விஷமத்தன பிரச்சாரத்தை காங்கிரஸ் எடுத்து சொல்கிறது. அதை உங்களிடத்திலும் சொல்வதற்கு தான் என்னுடைய இந்த இடத்துல இருந்துக்கிறோம்.
நைனா நாயகர் வந்து பணம் என்னது இல்லை, என்ன டார்கெட் பண்றாங்கன்னு ரெண்டு சமன் புரிந்து வரைக்கும் ஆஜராக மாட்டாங்க.
சார், ரெண்டு விஷயம். அவருடைய நேரம் வருகின்ற பொழுது நிச்சயமாக அவர் வந்து அதில் ஆஜராகுவார். அவருடைய பணம் இல்லை என்று அவர் தெளிவாக சொல்லிவிட்டார்.
தமிழகத்துல எத்தனை தொகுதிகள் சார்?
நிச்சயமாக தேசிய பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும்.
சார், பாஜக பொதுவாகவே என்ன இப்போ எதிர்கட்சிகள் சொல்ற குற்றச்சாட்டு தான் என்ஃபோர்ஸ்மெண்ட், ஐடி, சிபிஐ இதை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற எதிர்கட்சிகளை முடக்கிற மாதிரி இருக்குன்னா எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. அதை
அதான் இந்த எதிர்கட்சியுடைய நீங்க கூட்டணியை பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க எதற்காக ஒன்று சேர்ந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தான் ஊழல்ல இருந்து தப்பிக்க வைக்க வேண்டும். அப்ப ஊழல்ல ஊழல் செய்தவர்கள் தான் ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. அவர்களை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறப்ப என்ன சொல்லுவாங்க, அவங்க ஆளும் அரசு மீது, அதாவது எல்லா அமைப்பும் தன்னாட்சி அமைப்புகள், இது ஆளும் அரசுக்கு சம்மந்தம் இல்லை. அப்ப இடி, அமலாக்கத்துறையோ, சிபிஐயா இருக்கலாம், ஐடியா இருக்கலாம், யார் மீது நடவடிக்கை எடுக்கும்? தப்பு செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்கும். ஆக அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து சொல்றது இந்திய கூட்டணி என்பது ஒரு ஊழல் கூட்டணி. அந்த கூட்டணி மீது நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது அவர்கள் இதை சொல்றாங்க. இதுல வேற ஒன்றும் ஆச்சரியத்துக்கு ஒன்றும் இல்லை, வேலை இல்லை.
சார், இந்த மணல் குவாரிகள் இப்போ இங்க மாவட்ட ஆட்சியரை இடி கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அதோட இதை பத்தி
அதான் சார், நீதிமன்றம் அதாவது ஒரு மாநில த முத முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை கேட்டு கலெக்டர்கள் எல்லாம் இதா இருந்தாங்க என்பது மிக அப்பட்டமான ஊழல் நடந்திருக்கு. அதனாலதான் நீதிமன்றம் வந்து கட்டாயமா ஆஜராகணும்னு சொல்லி நீ கலெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு இந்திய குடிமகனாக இருந்தாலும் நாட்டுடைய சட்டத்தை குற்றத்தை ஆஜராகணும். அதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முன்னாடி கோர்ட்டு கண்டிச்ச பிறகுதான் ஆஜராயிருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக படிப்படியாக ஊழல் செய்த அதிகாரிகளுக்கெல்லாம், ஊழல் செய்த ஆட்சியாளர்களுக்கெல்லாம் நிச்சயமாக அவர் வந்து சிறைக்கு செல்வாங்க. நிச்சயமாக எந்த ஆட்சியாளர் வந்து இதில் தவறு இல்லையோ அவர்கள் மீது எந்த நடவடிக்கை இருக்காது. இதை நாங்கள் கோர்ட்டு மானிட்டரிங் இருக்கிறப்ப நிச்சயமாக வந்து உண்மை வெளியே வரும். யார் தப்பு செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை என்பது நிச்சயமாக இருக்கும், இருக்க வேண்டும்.
தேர்தல் பத்து தேர்தல் பத்திரத்துல கூட பாஜக வந்து இடி வச்சுக்கிட்டு தான் நிறைய பணம் வாங்கினாங்க.
அது எதிர்கட்சியோட குற்றச்சாட்டு சார். உதாரணமாக பாத்தீங்கன்னா பாஜக பதினெட்டு மாநிலத்தை ஆள்கின்றது. கிட்டத்தட்ட நான் நாங்க வந்து ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய் வச்சிருக்கோம்னு சொன்னா, தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கோம்னு சொன்னா, இப்ப திமுக எழுநூறு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்குது. இப்ப எழுநூறு கோடி ரூபாய் திமுக தேர்தல் பத்திரம் வாங்கிருக்குன்னு சொன்னா அது ஊழல் எடுத்துக்க முடியுமா? அப்படி முடியாது. அப்ப ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கியிருக்குது, ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஜெகன்மோகன் ரெட்டி வாங்கியிருக்காரு. அது எப்படி ஊழல்னு சொல்ல முடியும் சார்? அது வெளிப்படைத்தன்மையை கொண்டு வந்திருக்கோம். இது எந்த இடத்துலயுமே ஊழல் என்று சொல்லல. நான் அதுக்கான வெளிப்படைத்தன்மையோட இருக்க வேண்டும் தான் நான் சொல்றேன். மீண்டும் சொல்றோம், நாங்க திருப்பி ஆட்சி வந்த பிறகு திருப்பியும் இந்த பத்திரம் மூலமாக பணம் பெறுவது நிச்சயமாக இருக்குது. என்ன ஊழலாக இருக்க முடியும் அப்படின்னா திமுக எழுநூறு கோடி ரூபாய் இங்க ஊழல் செய்திருக்குன்னு திமுக ஒத்துக்கொள்ள முடியுமா? அதுதான் எங்களுடைய கேள்வி. அதனால எந்த விதமான வெளி எல்லா விதமான வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த தேர்தல் பத்திரத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
இடி சோதனைக்கு பிறகு பணம் நிறைய.
அது தவறான தவறான கருத்து சார். ஆதாரங்களை நிரூபித்தான் நாங்கள் எதுவும் பண்ண முடியும். அதாவது எல்லா நிறுவனங்களும் நிதி கொடுத்துருக்கோம், வாங்கியிருக்கலாம். ஆனா அதே சமயத்துல அவர்கள் மீதான வழக்கிலேயோ இதுலயோ எந்த விதமான சமரசம் செய்து கொள்ளவில்லை. அது அதை தான் நாங்கள் எதிர்கட்சிட்டு வைக்கிறதுக்கு தவிர, நீங்க ஆதாரம் என்ன அவரை காவல் பாதுகாத்தப்பட சொன்னா நீங்க நீதிமன்றத்துக்கு கூட போய் அதை செய்யலாமே. அதை அதை விட்டுவிட்டு ஒரு விமர்சனம் மட்டும் வைக்கிறதுன்னு சொன்னா அது உண்மை இல்லை என்பதுதான் முகாந்திரம், வேற ஒண்ணும் கிடையாது
ஜவஹர்லால் வந்து மோடி வந்து தேர்தலில் நிற்கிறது தடை விதிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
சார். பொதுவாகவே சில சில பிரிவினவாத அமைப்புகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார். இன்னைக்கு வந்து முன்னூத்தி முன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல முதல் முதல் முதலாக தேர்தல் நடந்தப்ப பாத்தீங்கன்னா அன்னைக்கு இப்ப லிட்ரு லிட்ரஸி படித்தவர்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு சதவீதம் தான் இருந்தாங்க. அன்னைக்கு முன்னூத்தி ஆறு அறுபத்தாறு இடங்களை காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இன்னைக்கு இன்னைக்கு உள்ள நான் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல எழுபத்தி ஆறு விழுக்காடு இன்னைக்கு வந்து மக்கள் வந்து படித்தவர்களா இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி தான் மக்கள் திரும்ப திரும்ப வாக்களிச்சு வந்திருக்காங்க. அதனால மக்களே எஜமானவர்கள். மக்கள் யாரு பிரதமராக வர வேண்டும், யாரு வெற்றி பெற வேண்டும், யாருக்கு தோற்கப்பட வேண்டும் முடிவெடுக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜவஹர்லால் அவர்களோடு விரக்தியின் காரணமாக சொல்கிறார். ஜவஹர்லாலுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பது பாரதிய ஜனதா கட்சியோட கருத்து.